ஹே கேஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. எதிர்நீச்சல் சீரியல் வந்து நிறைய பேரோட ஒரு ஃபேவரட் சீரியலாக இருந்துகிட்ருக்கு. சன் டிவியில் வந்து அந்த ஒரு சீரியல் தான் வந்து டிஆர்பியில் வந்து நம்பர் 1 இடத்துல வந்துட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு சீரியலில் வந்து கதாநாயகியாக நடிக்கிறவங்க வந்து மதுமிதா. ஸோ இவங்களோட ஆக்டிங் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபேவரட்டாக இருந்துகிட்ருக்கு. இவங்க வந்து ரீசெண்டாக வந்து கார் ஓட்டிகிட்டு போய் குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி அப்படின்றது வந்து சமூக வலைதளத்திலும் நிறைய அஃபிஷியல் சைட்லேயுமே வந்துட்டுருக்கு. இந்த ஒரு தகவல் அப்படின்றது வந்து காட்டு தீ மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ வந்து அதுக்கு வந்து மதுமிதா வந்து ஒரு வீடியோ போட்டு வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கார் ஓட்டுனது உண்மை தான், ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆனது கூட உண்மை தான், அது ஒரு சின்ன மைனர் ஆக்சிடென்ட்டு தான். ஆனால் வந்து நான் குடிச்சிட்டு வண்டி ஓட்டலை, அந்த மிகப்பெரிய ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு திமிரில் அந்த மாதிரி பண்ணுற மாதிரிலாம் வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் ஃபேக்கான நியூஸு, யாரும் நம்பாதீங்க. எதுக்கு இந்த மாதிரி கேவலமான செய்திகள் வந்து எல்லாம் வெளியிடுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பிடிச்சி இப்போ நிறைய பேர் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க, எதுக்கு இந்த மாதிரி வந்து ஃபேக் நியூஸ்லாம் வந்து போட்டுட்டு இருக்கீங்கன்றது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.